வணக்கம். சிம்ம ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பது மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நிலையாக நின்று அஷ்டம சனியாக கெடு பலன்களை தருவார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருள் விரயம், பண கஷ்டம், மன கஷ்டம், துன்பம், அவமானம் இப்படிப்பட்ட பாதகங்களை தரக்கூடிய கிரகமாகவே மாறுவது சனி பகவான். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி பகவானே கெடுத்தால் யார் கொடுப்பார் என்கின்ற வகையில் மிக கவனமாக இருந்தால் சிம்ம ராசிக்காரர்கள் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். தொழில் நஷ்டம், பண நஷ்டம், உறவுகளால் சிக்கல்கள், குடும்பத்தில் சந்தோஷமில்லாத தன்மை, எடுக்கும் முயற்சிகளில் தோல்விகளும், அரசாங்க பயமும், எதிரிகளால் தொல்லைகளும் உங்களுக்கு வேண்டாத பிரச்சனைகளை பல வகையான வழியிலும் வந்து சேருவதற்குண்டான பாதகமான இடத்தில் அமர்ந்துவதுதான் சனி பகவான். சனி பகவான் பாதகமாக இருக்கும்போது ஓராண்டு காலம் உங்களை காப்பாற்றும் அளவிற்கு குரு பகவான் நல்ல நிலைக்கு வந்து விடுவார். ஆகையால் சனி பகவான் கெடு பலன்களை தருவது என்பது இரண்டரை ஆண்டு காலமும் முழுமையாக இருக்காது. அவர் தருகின்றது சில மாதங்களாக இருந்தாலும் தாங்க முடியாத அளவிற்கு, வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவிற்கு கெடு பலன்களை தந்துவிட்டு போய்விடுவார். அஷ்டம சனியாக சனி பகவான் வந்துவிட்டாலே கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது, துன்பங்கள் இல்லாமல் இருக்காது, இழப்புக்கள் இல்லாமல் இருக்காது. குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்களும் செய்யும் தொழிலை விட்டு விலகியவர்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான கஷ்டங்களை சந்தித்து தாங்க முடியாமல் தவித்தவர்களும் உண்டு.
அஷ்டம சனிக்கு அவ்வளவு சக்தியா என்று கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் இருக்கும் இடம் எட்டாம் இடமாக இருக்கும். பார்க்கும் பார்வை என்பது மிகவும் கொடிய பாதகங்களை தரும். எட்டாம் இடத்தில் இருக்கும்போது மூன்றாம் பார்வையாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் மூன்றாம் பார்வை என்பது ரிஷபராசியின் மீது பதியும். செய்யும் தொழில் எதுக்கு தான் இந்த தொழிலை செய்கிறோமோ தெரியலன்னு சொல்கிற அளவுக்கு வலியும் வேதனையும் இருக்கும். வருமானம் வருமானம் வருவதற்குண்டான வழிகளை தேடி தேடி செய்தாலும் நஷ்டங்களாகவே இருக்கும். சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அஷ்டம சனியாக மீன ராசியில் அமரும்போது மீன ராசியிலிருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது இரண்டாம் ராசி. குடும்பஸ்தானம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தனஸ்தானம் முழுமையாக பாழடையும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் நிலை குலைந்து போவதும் இத்தகையான பாதக பார்வையில்தான். சனி பகவானின் பத்தாம் பார்வையாகப்பட்டது தனுசு ராசியின் மீது பதியும். தனுசு ராசி சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் ராசி. பூர்வ புண்ணிய பலம் என்பது முழுமையாக அறுபட்டு போய் உறவுகளும் சொந்த பந்தங்களும் இரத்த பந்தங்களும், ஏன் கட்டிய மனைவியோ அல்லது கணவனோ யாராக இருந்தாலும் அவர்களால் பல வகையிலும் துன்பங்களும் பிரச்சனைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். எப்பவுமே சனி பகவானை பொறுத்தவரையில் இருக்கிற இடத்தில் இருந்து கொண்டு பார்க்கின்ற பார்வை அனைத்துமே பாழாக்குவது சனி பகவானின் இயல்பான குணம். கெண்டக சனியில் தவறுகள் செய்திருந்தால் அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்வார்கள். ஜாதகத்தில் தசா என்பது வலிமையாக இருந்தால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். நான் சொல்கின்ற அனைத்து வகையான கெடு பலன்களும் சிறு பிள்ளைகள் முதல் முதியவர் வரையில் நடக்காது. தசா சரியில்லாதவர்கள் மிகவும் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்தாலும் அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டு பல வகையான கஷ்டங்கள் என்பதை அனுபவிக்காத எந்த ராசிக்காரர்களும் இருக்க முடியாது. ஆகையால் சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டம சனியாக சனி பகவான் வருவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே கெடு பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். மெல்ல மெல்ல உறவுகளால் சிக்கலை கொடுப்பார், வருமானத்தை குறைப்பார். நண்பர்களும் எதிரிகளாக மாறுவார்கள். நல்ல கணவன் மனைவி கூட புரிதல் இல்லாமல் புரிந்து கொள்ளாமல் உங்களை தரக்குறைவாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு செல்வார்.
பல வகையிலும் செய்யும் தொழிலில் நெருக்கடிகளை உருவாக்கி கொண்டே இருப்பார். வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்தது. பல வகையான கஷ்டங்களை சந்தித்த பிறகு வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற முடியும் என்பதை உணர்த்துவார். இதனால் வரையில் இந்த உறவு நல்ல உறவு, இந்த உறவு கெட்ட உறவு என்று சொல்லிக்கொண்டு இருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த உறவும் நிலையான உறவு இல்லை என்பதை உணர்த்துவார். குடும்ப சுமை தாங்க முடியாமல் கஷ்டப்படுவதும், குடும்பத்திற்காக கஷ்டப்படுவதும், பிள்ளைகளை பிரிவதும், கணவன் மனைவி கஷ்ட நஷ்டங்கள் தாங்க முடியாமல் பிரிதலை சந்திப்பதும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷம் போல் கஷ்டங்கள் மாறி மாறி வந்து துன்பங்களை கொடுப்பதும், இந்த வாழ்க்கை எதுக்கு நமக்குன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வேதனைகளை அள்ளி கொடுப்பதும் அஷ்டம சனி. இதிலிருந்து மாறுதல்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பயிற்சியும் இருக்குது. அவர்களாலும் பெரிதளவு நன்மைகள் என்பது கிடையாது. ஆனால் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றில் வருவது என்பது சாதாரண விஷயமாக இருக்காது. மூன்று கிரகங்களும் தரக்கூடிய கெடு பலன்களை தடுத்து உங்களை காப்பாற்றவே சரியாக இருக்கும் குரு பகவானுக்கு. பதினொன்றில் குரு பகவான் வந்து விட்டால் அள்ளி கொடுப்பார், வள்ளலாக செயல்படுவார், பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை செய்வார் என்று பொய் சொல்லுவதை விட அஷ்டம சனியின் பாதிப்பில் இருக்கக்கூடிய உங்களை காப்பாற்றுவார். ஏழாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து உங்களுக்கு பல வகையான சிக்கல்களை கொடுப்பதை அதிலிருந்து காப்பாற்றுவார். ஜென்மத்தில் கேது பகவான் இருந்து வனவாசமாகவும் வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கி உங்களை நீங்களே வருத்தி கொள்கின்ற அளவுக்கு வருகின்ற பாதகத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் கேட்டீங்களன்னாக்கா, குரு பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பல வகையான நன்மைகள் நடக்க போகிறதுன்னு சொல்லிடலாம். கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் மூன்று கிரகங்களும், அதுவும் சனி பகவானை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி மற்ற கிரகங்களுக்கு கிடையாது. அப்படி இருந்தால் உங்களுடைய சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள், ராசியிலிருந்தா லக்கினத்திலிருந்தான்னு பல பேர் கேள்வி கேட்பாங்க. லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசிகளில் அமர்ந்த கிரகங்கள் ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று கேந்திர திரிகோணம் பெற்று நட்பு சமமாக இருக்க வேண்டும்.
ஆறு எட்டாம் அதிபதியினுடைய தசா என்றால் மிக விழிப்புடன் இருக்க வேண்டும் சிம்ம ராசிக்காரர்கள். அல்லது நீசம் பகை பெற்ற கிரக தசாவாக இருந்தால் மிக மிக விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா அரசாங்கத்தால் பல வகையான சிக்கல்களை சந்திப்பது அந்த ஆறு எட்டாம் அதிபதியினுடைய தசாவும் நீச பகை பெற்ற தசாவாக இருந்துவிட்டால் தாங்க முடியாத துன்பங்களை கொடுத்து விடுவார். ஒரு சமயம் உங்களுடைய தசாவாகப்பட்டது வலிமை குன்றி பாதகமாக இருந்தால் காவல்துறையிலும் கால் பதிக்க வேண்டிய பாதக நிலையை ஏற்படுத்தி கொடுப்பது இந்த மாதிரி கிரக அமைப்புகள் அமரும்போதுதான். சனி பகவான் மட்டும் இத்தகையான கெடு பலன்களை கொடுத்து விட மாட்டார். அதை தடுக்க, அதிலிருந்து உங்களை காப்பாற்ற உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாவாகப்பட்டது முற்றிலும் பலமாக இருந்தால் அதை தடுத்து கெடு பலன்களை வராமல் உங்களை காப்பாற்றும். அப்படி இல்லாமல் கெட்ட தசாவாக இருந்துவிட்டால் மிக விழிப்புடன் இருக்க வேண்டும். இப்பொழுதே சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு இன்னும் ஏழு எட்டு மாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து இந்த பலனை சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்களானாக்கா, தவறி விழுந்து விட்டால் எழுவதற்கு இது சாதாரண மண் தரையாக இரு இல்லாமல் அகல பாதாளத்தில் விழக்கூடிய பாதகமான கிரக அமைப்புகள் இருப்பதினால் முன் எச்சரிக்கை பதிவாகவும் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுடைய நலன் கருதி உங்களுக்காக சொல்லக்கூடிய பதிவாக எடுத்துக்கிட்டாலும் சரி. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, எனக்கு அஷ்டம சனி வரும்போது எந்த ஜோதிடரும் வந்து இவ்வளவு தெளிவாக இப்படியெல்லாம் நடக்க போகிறதுன்னு சொல்லலை. அஷ்டம சனி வரப்போது ஒரு ஆறு மாதம் அப்படி சும்மா இருங்க, அதுக்கப்புறம் சரியாயிடணும்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷம் வரைக்கும் படாத பாடுபட்டோம். தசா சரியில்லாதவர்களுக்கு மிகவும் விழிப்புடன் சனி பிரீத்தி செய்வதும், திருநள்ளாறு சென்று வருவதும், அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரக வழிபாடு செய்வதும், நவகிரக சாந்தி செய்வதும், மாலை நேரத்தில் சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவனாலயத்துள் இருக்கக்கூடிய கருவறை தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு மிகவும் வரக்கூடிய பாதகங்களிலிருந்து உங்களை காப்பாற்றும். சனி பகவான் எப்பொழுதுமே கெட்டவர் கெட்டவர் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் கெட்ட இடங்களில் அமரும் போது கெட்ட பலனைத்தான் தருவார். கெடு பலன்கள் அதிகரிக்கும். தாங்க முடியாத சுமைகளும் தாங்க முடியாத வேதனைகளும் பல வகையான இக்கட்டான சூழ்நிலைகளும் கொடுப்பார். சிறு பிள்ளைகளாக இருந்தால் நோயின் பிரச்சனைகள் அதிகரிக்கும், ஆதரவில்லாத தன்மையாக கொடுப்பார். படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பில் ஆர்வம் இருக்காது. குடும்பத்தில் பேசுகிற வார்த்தை கட்டுப்பட்டு அவங்க இருக்க மாட்டாங்க. திருமண வயதில் இருந்தால் குடும்பத்தில் பல வகையான இழிவு சொல்லுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். திருமணமாகி குடும்பஸ்தர்களாக இருந்தால் குடும்பத்தில் பல வகையான சிக்கல்களை கொடுக்கும். குடும்பத்தையே வெறுத்து ஒதுக்கின்ற அளவிற்கு வேதனைகளும் சோதனைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அல்லது நோயாளிகளாக மாற்றுவது, கடனாளிகளாக மாற்றுவது, ஒருவருக்கு ஒருவர் கணவன் மனைவி புரிந்து கொள்ளாமல் விட்டு விலகுவது, பழிச்சொல்லுக்கு ஆளாவது. அதாவது கணவன் அஷ்டம சனியாக சிம்மராசியாக இருந்தால் சந்தேகம் மனைவிக்கு வரும், மனைவி சிம்மராசியாக இருந்தால் கணவனுக்கு வரும். பூ வச்சா சந்தேகம், பொட்டு வச்சா சந்தேகம், நல்ல புடவையை கட்டினா சந்தேகம், வெளியில் போனால் சந்தேகம், வீட்டுக்கு வந்தால் சந்தேகம். இப்படி சந்தேகன்றது அதிகமாக வலுக்கும். நண்பர்களும் எதிரிகளாக மாறுவார்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது. நீங்கள் பேசிய வார்த்தைகளாலே பல வகையான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறும். இதே கணவனுக்கு இருந்தால் வேலை செய்கிற இடத்துல வந்து அவங்க ஒட்டு கேட்குறதும், உங்களுடைய செல்ஃபோனை எடுத்து என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்க்குறதும், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்குற தன்மை இல்லாமல் ஏட்டிக்கு போட்டியாக வாழறதும், குடும்பத்திற்கு கட்டுப்படாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மதிக்காமல் பல வகையில் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களாகவே வளர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவது தான் இந்த அஷ்டம சனி. சனி பகவான் இத்தகையான செயல்களை செய்து பல வகையிலும் கஷ்டங்களை கொடுத்து விடுவார். நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, கிரக அமைப்புகள் சரியில்லைன்னு உங்களை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் ஏமாற்றங்கள் அதிகரிக்கும். பொருள் இழப்பு, பண இழப்பு, செய்கின்ற தொழில் இழப்பு, உங்களுக்கு தொழிலுக்கு பக்கபலமாக இருந்த நண்பர்களும் விரோதிகளாக மாறி உங்கள் தொழிலை இழுத்து மூடுகின்ற அளவிற்கு பகையாளிகளாக மாறிவிடுவார்கள். இது உங்களுக்கு சொல்கின்ற வார்த்தையாகப்பட்டது சந்தேகமாக இருந்தால் அருகில் உள்ள கடகராசிக்காரர்களை கேட்டு பாருங்க, அஷ்டம சனியின் வலிமை எப்படி இருக்கும் என்பதை அவங்க சொல்கிற வார்த்தையை கேட்டாவே உங்களுக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு சொல்கிற மாதிரி தானாகவே ஆட ஆரம்பிச்சிடும் கை காலெல்லாம். அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கும். அனுபவத்தால் சொல்லக்கூடியது. இதுவே அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரிகளின் கோபதாபங்களுக்கு ஆளாகக்கூடும். வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய அளவுக்கு பாதகங்கள் நடக்கும். போட்டி இருக்கும், போராமை இருக்கும். உங்களுக்கு எதிரிகள் என்பது தானாகவே உருவாவார்கள். இவங்கெல்லாம் நண்பர் மாதிரி இருந்தாங்களேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விழிப்பூட்டு வகையில் இருக்கும் அவருடைய செயல்கள் எல்லாமே. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவதில்லை, குடும்பத்திற்காக கட்டுப்பட்டு வாழ்வதில்லை, நண்பர்கள் எதிரிகளாக மாறுவது, சொந்த பந்தங்கள் துரோகிகளாக மாறுவது. ஒரு மனிதன் வாழ்க்கையில் பல வகையான கஷ்டங்களை தாங்க முடியாமல் தனி மனிதனாக இருந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிப்பது இத்தகையான கிரக அமைப்புகள் வரும்போது தான். நல்ல வேலையை கூட விட்டுட்டு வெளியில் வர்றது, அல்லது அந்த வேலையில் வந்து உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாமல் வீட்டுக்கு வர்றது. அப்படி உங்களுக்கு தசா நல்லா இருந்தால் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களையும் அறியாத ஒரு நோய் ஒன்று வரும். அந்த நோயை நினச்சி நினச்சி வாழ்க்கையில் வந்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு பாதகத்தை தரும். அப்படி இல்லாமல் ஆறு எட்டாம் அதிபதி தசாக்களாக இருந்து விட்டால் உங்களுக்கு நோய் வருவது மட்டும் இல்லாமல் கடனாளிகளாகவும் மாறிவிடுவது, செய்கிற தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு இழப்புக்களை சந்திப்பது, தாங்க முடியாத துன்பங்களை சந்திப்பது, இப்படிப்பட்ட பாதகங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் என்பது முப்பது மாதம். முப்பது மாதம் என்பது முப்பது வருடத்தை கடந்தது போல வேதனைகளாகவும் கஷ்டங்களாகவும் தாங்க முடியாத சுமைகளாகவும் ஒவ்வொன் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஆகையால் மிக கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசிக்காரர்கள். உங்களுக்கு பரிகாரமாக சனி பிரதி செய்யலாம். நவகிரகத்துக்கு நீங்கள் வந்து நவகிரக சாந்தி செய்யலாம். அருகில் உள்ள சிவனாலயங்களுக்கு சென்று மாலை நேரத்தில் சிவன் இருக்கக்கூடிய கருவறை தீபத்தை ஏற்றுவது மிகவும் சிறந்தது. அப்படி இன்னும் உங்களால் வந்து முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் உடனுக்குடனாக உங்களுக்கு செய்கின்ற பரிகாரங்களுக்கு பலன்களை கொடுப்பது வந்து ஊனமுற்றோர், முதியோர் இல்லம், சிறு பிள்ளைகள் அனாதை இல்லம், அந்த அனாதை இல்லங்களுக்கு போயிட்டு உணவையோ அல்லது உடையோ அல்லது அவர்களுக்கு தேவையான சிறு உதவி, உணவு உடனு கேட்டிங்கன்னாக்கா ஆயிரம் பேருக்கு போடுன்னு சொல்லலை, முடிந்த அளவுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு அஞ்சு பேருக்கு போயிட்டு நீங்கள் உணவு கொடுப்பது, அவங்களுக்கு வந்து தேவையான துணிகள்லாம் கொடுக்குறது, இப்படி செய்துட்டு வந்தால் உடனுக்குடனாக உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரத்துக்கு வழி இருக்கும். இத்தகையான செயல்களை செய்து பொறுமையுடன் நிதானத்துடன் இருந்து உங்களுக்கு வரக்கூடியது பிரச்சனை எல்லாமே வரப்போகிறதுன்னு தெரிஞ்சாச்சு. மீண்டு வருவதற்குண்டான வழியாக பரிகாரமாக சொல்லியிருக்கோம். இதனுடன் அவசரப்படாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் இறை நம்பிக்கையுடனும் இருந்தால் வரக்கூடிய இந்த அஷ்டம சனியை தாண்டி அதற்கு பிறகு வெற்றிகளை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.